ஹரிணி கேக்குதா? ஆஹ் ஹரிணி கேக்குதா உங்களுக்கு? நான் பேசுறது எல்லாத்துக்குமே தெளிவா கேக்குதாப்பா?
கேக்குது.
ஓகே. அனைவருக்கும் வணக்கம். கோப்ரா கார்ப்ஸ் நடத்துற இரண்டாவது நிகழ்வு செய் செய்யாத நிகழ்வு இரண்டாவது நிகழ்வு நடந்துட்டு இருக்கு. பள்ளியில் ஆஹ் நாம் செய்வது சரியா தவறா? ஆஹ் Arunadevi, உங்களோட இதை உங்க லைட்டா மியூட்ல போட்டுக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். கோப்ரா கார்பரேஷன் கொடுக்கக்கூடிய இரண்டாவது நிகழ்வு செய் செய்யாத நிகழ்வு. பள்ளியில் நாம் செய்வது சரியா தவறா அப்படின்னு ரெண்டு அணியில பேச வந்திருக்காங்க. ஆஹ் இப்போ இந்த காலத்துல இந்த நேரத்துல வந்து இது இந்த டாபிக் கரெக்டா இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா கரெக்டா இருக்கும். ஸ்கூல் காலேஜஸ் எல்லாமே இப்ப ஆன்லைன் வந்துருச்சு. இப்ப நம்ம அதை பத்தி டிபேட்டையும் நம்ம ஆன்லைன்லயே முன்னெடுத்திருக்கோம். ஆஹ் இதனால என்ன ஒரு மாற்றம் வரப்போகுதுன்னு எனக்கு தெரியல. ஆனா இதை பாக்குற யாராவது ஒரு ஆள் ஆஹ் மனம் திருந்தி நல்ல வழிக்கு வந்தாங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப சந்தோஷம். ஆஹ் இந்த நிகழ்ச்சியை பாக்குறவங்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படும் அப்படிங்கிறனால இந்த நிகழ்ச்சி நம்ம தொடங்குறோம். ஆஹ் முதல்ல தமிழன் சபரி, ஆஹ் நீங்க பேச ஆரம்பிக்கலாம். உங்களோட வீடியோ ஆன் பண்ணிட்டு நீங்க பேச ஆரம்பிக்கலாம். சபரி கேக்குதா?
வணக்கம் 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 ஜி.
ஆஹ் ஜி பேசலாம் ஜி.
பேசலாங்களா
பேசலாம்
ஜி? கேக்குதுங்களா? பேசலாங்களா?
கேக்குது ஜி, நீங்க பேசலாம்.
Okay okay okay. வணக்கம். அதாவது முந்தைய மூன்றா இதற்கு முன் இதற்கு முந்தைய மூன்று தலைமுறைகள் சரியா கல்வி கற்க முடியாத அரசியல் சூழ்ச்சிகள் இருந்தது. அந்த அரசியல் சூழ்ச்சிகளை ஏற்படுத்தியவர்களுக்கும் என்னுடைய காலகட்டத்தில் மிகச் சரியான கல்வி முறையை பின்பற்ற பாடுபட்ட தலைவர்களுக்கும் இனி வரப்போ வரப்போகும் காலங்களில் மிகச் சரியான கல்வி முறையை கொண்டு வர பாடுபட்ட அத்துணை தலைவர்களுக்கும் என் முதல் வணக்கம். அடுத்தது எனக்கு ஆப்பனண்டா பேச போற தங்கைக்கும் என்னோட வாழ்த்துக்கள், வணக்கம். ஆஹ் இன்னைக்கு நம்மளோட தலைப்பு இன்றைய காலகட்டத்தில் பள்ளியில் நாங்கள் செய்வது சரியா தவறா, அதானுங்க.
ஜி கேக்குதுங்களா?
கேக்குது ஜி, நீங்க பேசலாம், கேக்குது.
ஓகே, நான் தொடர்ந்து பேசலாம்ல?
நீங்க தொடர்ந்து பேசலாம்.
சரி சரி. சரியா தவறா, அதுதான் நம்மளோட வாதம். அதுல நான் தவறுன்னு பேச போறேன். நான் சரிதான் அப்படின்னு சொல்ல வரல, முழுமையே இது தவறுதான் அப்படின்னு சொல்ல வரல. தவறா இல்லாம சரியா இருந்தா மிக சரின்னு சொல்ல வரேன். புரியுதுங்களா?
ஆ புரியுது,
எப்படின்னு பாத்துட்டீங்களா எப்படின்னு பாத்துட்டீங்கன்னா பள்ளி மாணவர்கள், அதாவது முளையும் பயிர் விளையிலே, அதாவது விளையும் பயிர் முளையிலேயே தெரியும்னு சொல்லுவோம். கரெக்டுங்களா? தன்னோட வாழ்க்கையில ஆரம்ப காலகட்டத்துல என்ன கத்துக்கிறாங்களோ அதுதான் ஃபியூச்சர்ல அவங்களுக்கு லைஃப் லாங் இருக்கும். அதாவது ஒரு மூங்கில ஆரம்பத்திலேயே வளைச்சு பழக்கிட்டோம்னா வளைச்சிடலாம். பெருசாயிதான் வளைக்கணும் அப்படின்னா உடஞ்சு போயிடும். கரெக்டு தானே? அப்ப ஆரம்ப காலகட்டத்துல ஆரம்ப கல்வி முறையில பள்ளியில என்ன படிக்கிறாங்களோ அதுதான் ஃபியூச்சர்ல அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல் ஆகும்.
கரெக்ட் தான்.
கரெக்டுங்களா? இப்போ நம்மளுக்கு ஸ்டார்டிங் எடுத்தோடனே பென் தர மாட்டாங்க, பென்சில் தான் தருவாங்க. ஏன் தெரியுங்களா? ஏதாவது ஒரு தவறு பண்ணிட்டோம் அப்படின்னா அழிச்சுக்கலாம். அதே பென்சில் பென்ல எழுதிட்டோம்னா அதை அழிக்க முடியாது, அது தப்பா தான் தெரியும். நெகட்டிவ் எனர்ஜி இருக்கங்காட்டி தான் பாசிட்டிவ் எனர்ஜி நடந்தங்காட்டி தான் அதை சரி பண்ணிக்கிறோம். நம்மளோட வாதம் இப்ப தவறுதான் சரிதான் இல்ல, தவறா இருந்தா சரியாக்கிக்க முயற்சிக்கணும், தவறுன்னு நமக்கு தெரிஞ்சிருந்தா அதை மாத்திக்கணும். அதுதான் நல்லா இன்னைக்கு நம்ம பேச வேண்டிய தலைப்பு இதுதான்.
ஆமா,
சரியா தவறாங்கிறத காட்டிலும் தவறா இருந்தா அதை மாத்திக்கணும் சரியானது. கரெக்டுங்களா? இப்ப நார்மலா ஒரு ஸ்கூல்ல ஒன்பது மணிக்கு ஸ்கூலுக்குள்ள வரணும் அப்படிங்கிற ஒரு ப்ரொசீஜர் இருக்கும். அது என்ன காரணத்துக்காகனா அவங்க ஃபியூச்சர்ல, அதாவது ஃபியூச்சர்ல ஒரு ஆபீஸோ இல்ல ஒரு ஒர்க்கோ சம்பந்தமா வெளியே போறப்போ சரியா அந்த ஒன்பது மணிக்கு உள்ள இருக்கணும் அப்படிங்கிறத நேர்த்திக்காக தான். சரிங்களா? இப்ப நம்மளோட இந்திய கலாச்சாரத்துல பாத்துட்டீங்கன்னா ட்ரெஸ் இப்ப நம்ம வெஸ்டர்ன் அது இது மாடர்ன் அப்படின்னு போட்டுக்கிறோம். ஆக்சுவலா அவங்களோட கல்ச்சர் அது. என்ன நம்மளோட கல்ச்சருக்கு பெருசாவும் போட வேணாம், ரொம்ப டைட்டாவும் போட வேணாம். நமக்கு என்ன உடம்பு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி துணி போட்டுக்கலாம். அங்க வந்து குளிர் பிரதேசம், டைட்டா தான் போட்டுக்குவாங்க, கோட்டு தான் போடணும். அதை வந்து நம்ம பெருசா ஏதோ வெஸ்டர்ன் கத்துக்கிட்ட மாதிரியும் நம்ம தப்பரா எடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே ஆரம்ப கட்டத்துல நம்ம கத்துக்கிட்டதுதான். கரெக்டுங்களா? ஒரு சின்ன லைன், ஒரு ஸ்கூல்ல ஒரு லைன் பை லைன் போகணும், ஒரு விஷயத்துக்காக லைன் பை லைன் போகணும் அப்படிங்கிறது நாளைக்கு ஒரு அரசு ஏதாவது ஒரு உதவி பெற போறப்பவோ, இது ஏதாவது ஒரு கவர்மெண்ட் சர்டிபிகேட் வாங்க போறப்பவோ லைன் பை லைன் போகணும் அப்படிங்கிறத முன்னெடுக்கிறதுக்காகத்தான் நம்ம லைன் பை லைன் இருக்குது ஸ்கூல்ல. ஆனா அதை யாராவது இன்னைக்கு பின்பற்றோமா? கையூட்டு கொடுத்து எப்படியாவது அரசுல என்னோட ஃபைல முன்னாடி தள்ளிடணும், என்னோட ரெக்கார்டை வந்து ஃபர்ஸ்ட்ல இருக்கிறத லாஸ்ட் கொண்டு வரணும், இந்த மாதிரி பள்ளியிலிருந்து ஆரம்பமாகுது.
அப்ப ஜி ஸ்கூல்லயே அப்ப வந்து இந்த மாதிரி கையூட்டுலாம் கொடுத்து பழக்குறாங்களா அப்படின்னு சொல்ல வரீங்களா?
இல்ல, அதாவது ஆஹ் அப்படின்னு சொல்லலாம். நான் சொல்றது என்ன அப்படின்னா, ஸ்கூல்லயே ஆரம்பிக்கிறதா. அதான் நான் சொன்னேனே, முளையும் பயிர் விளையும் பயிர் முளையிலேயே தெரியணும். அதாவதுங்க லைன் பை லைன் போகணும் இல்லையா?
ஆமா
ஒரு ரெஸ்ட் ரூம்க்கு இருந்தாலும் சரி, ஒரு தலைமை ஆசிரியர் அறைக்கு போறனாலும் சரி, லைன் பை லைன் போகணும், இதுதானே. ஆனா அங்க நம்ம ஏமாத்துறோம் இல்லையா?
ஆமா.
ஒருத்தனை தள்ளி விட்டுட்டு ஒருத்தனை முன்னாடி அடிச்சு விட்டுட்டு, இல்ல உன்னோட கீழே கிடக்குது பார் பென்சில் அப்படின்னு சொல்லிட்டு நான் முன்னாடி போறோமா இல்லையா? என்ன காரணம்? இதே தான் நாளைக்கு இங்க வரும். நாளைக்கு நான் லைன்ல நிப்பேன், கவர்மெண்ட் ஆபீஸ்ல ஒரு சர்டிபிகேட் வாங்க, நான் ஏதாவது பணத்தை கொடுத்து என் ஃபைல முன்னாடி மூவ் பண்ண மாட்டேனா? அங்க ரெக்கார்ட் நோட்டு, இங்க பணம், இங்க கையூட்டு, அங்க ரெக்கார்ட் நோட்டு, அவ்வளவுதான், சிம்பிள். இதான் கான்செப்ட்.
ஓகே ஓகே ஓகே
கரெக்டுங்களா? புரியுதா? ஓகே,
தொடர்ந்து தொடர்ந்து பேசுவோம் தொடர்ந்து பேசுவோம் அடுத்து பேசுவோம்.
ஆஹ் சரிங்க ஜி, சரிங்க.
ஆஹ் அருணாதேவி அருணாதேவி ஆஹ் சபரி அவர்கள் என்ன முன் வச்சிருக்காங்க அப்படின்னா, பள்ளிகள்லயே ஆரம்பிக்கிறதா கையூட்டு கொடுக்கறதும் சரி, வெஸ்டர்ன் கலாச்சாரமும் சரி, நீங்க பள்ளிக்கூடத்திலேயே தவறா சொல்லி கொடுத்து கொண்டு வரீங்க, என்னத்தை நீங்க சரியா கொண்டு வந்தீங்க அப்படின்னு கேக்குறாங்க. உங்களோட வார்த்தை நீங்க முன் வைக்கலாம். மியூட் பட்டனை ஆன் பண்ணிட்டு பேசுங்கம்மா. அருணாதேவி, உங்க மியூட் பட்டனை ஆன் பண்ணிட்டு பேசுங்க, ஆடியோ கேட்க மாட்டேது. அருணாதேவி, மியூட் பட்டனை ஆன் பண்ணிட்டு பேசுங்க, கேட்க மாட்டேது. எங்களுக்கு கேட்கல, வெளியே கேட்கலமா.
கேக்குதுங்களா?
ஆஹ் கேக்குது, லைட்டா கேக்குது. ஆஹ் பேசுங்க.
கிடந்து பக்தியால் மகிழ்ந்து பால் பட
வால்யூம் கொஞ்சம் ஏத்திக்கிட்டா நல்லா இருக்கும், சவுண்ட் ரொம்ப கம்மியா கேக்குது.
ஒரு நிமிஷம், ஒரே அண்ணா இப்ப கேக்
ஹலோ அண்ணா.
ஆஹ் கேக்குது, நீங்க பேசலாம்.
ஆ முதலில் என்னுடைய தமிழ் தாயை வணங்கி என் உரையை துவங்குகிறேன்.
அருமையா சரி, இவர் சொன்னாரு, இன்னைக்கு நாங்க ரெக்கார்டை மாத்தி வைக்கிறோம், நாளைக்கு அதுவே லஞ்சமா மாறுதுன்னு. யாருங்க இங்க ரெக்கார்டை மாத்தி வைக்கிறா? கிடையாது. எங்களுடைய டீச்சர் எங்களை பல முறை திட்டலாம், அடிக்கலாம், அங்கேயே நாங்க திருத்தப்படுறோம். ரெக்கார்டு நோட்டை யாரும் முன்னாடியோ பின்னாடியோ நாங்க மாத்தி வைக்கிறது கிடையாது. முதல்ல உங்களுக்கு பள்ளிக்கூடம்னா என்னன்னு தெரியுமா? பள்ளிக்கூடம்னா ஒரு வண்ணத்து பூச்சி பூங்காங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, ஒரு புழுவா பூச்சியா இருக்கிறதுதான் ஒரு அழகான வண்ணத்து பூச்சியா தன்னை தானே செதுக்கி மாறும். அதே மாதிரிதான் எங்களுடைய பள்ளிக்கூடத்துல ஒரு புழுவா புழுச்சி பூச்சியா நாங்க எல்லாம் உள்ள போறோம். ஆனா வெளிய வரும்போது ஒரு அழகான வண்ணத்து பூச்சியா மாறி வர்றோம். எங்களுடைய வாழ்க்கையில ஒரு தப்பு செய்வோம், ஆனா அத நாங்க திருத்திக்கிறோம். எதனால? எங்களுடைய ஆசிரியர்கள் எங்களை கண்டிக்கிறனாலையும் திட்டுறனாலையும். அழகா ஒரு டைலாக் இருக்கும், பள்ளிக்கூடத்துல முட்டி போடாதவன் சிறைச்சாலையில போய் தான் முட்டி போடுவான்னு. நாங்கன்னா மிடில் கிளாஸ், எப்பயும் எப்ப வேணா ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கலாம், எப்ப வேணாலும் லாஸ்ட் மார்க் எடுக்கலாம். அட்டண்டன்ஸ் மார்க்னு ஒண்ணு இருக்கும் பாருங்க, எதுக்காக இருக்குதோ இல்லையோ, ஆனா இந்த அட்டண்டன்ஸ் மார்க்ல எல்லா நாளும் போனா கம்பல்சரி ஏதாவது ஒரு பிரைஸ் கொடுப்பாங்க. அந்த ஆர்வத்துக்காகவே தினமும் லீவு போடாம போய் அந்த பிரைஸ வாங்குவோம். அந்த சின்ன முளை, அந்த இந்த பிஞ்சு மனசுல விதைக்கிற விதை ஒரு வேலைக்கு போகும்போதும் லீவு போடாம போக தோணுது. எனவே எல்லாமே ஒரு நல்ல பழக்க வழக்கங்கள், செல்ஃப் டிசிப்ளின் எல்லாத்தையும் கத்து கொடுக்கிறது எங்களுடைய பள்ளிக்கூடங்கள் மட்டும்தான். நிறைய பேர்த்திட்ட கேட்பாங்க, உனக்கு உன்னுடைய ஸ்கூல் லைஃப் பிடிக்குமா, காலேஜ் லைஃப் பிடிக்குமான்னு. அண்ணா உங்களுக்கு எந்த லைஃப் அண்ணா பிடிக்கும்? ஹலோ அண்ணா,
எனக்கு காலேஜ் லைஃப் தான்மா பிடிக்கும். எனக்கு காலேஜ் லைஃப் தான்மா பிடிக்கும்.
காலேஜ் லைஃப் தான். காலேஜ் லைஃப்ல வந்து கட்டடிக்கலாம், சினிமா போலாம், பிடிச்சா இருக்கலாம், பிடிக்கலன்னா வெளியே போய்கிட்டே இருக்கலாம். ஆனா நம்முடைய பள்ளி வாழ்க்கையில அப்படி கிடையாது. நீ எட்டு அவர் இருந்துதான் ஆகணும், ஆசிரியரை சொல்றத கேட்டுதான் ஆகணும். தமிழ் டீச்சரை தங்கமான டீச்சர்னும் இங்கிலீஷ் டீச்சரை இளிச்சவாய் டீச்சரும் தான் நம்ம கிண்டல் பண்ணி பேசிட்டு இருப்போம். அப்படி இருந்தா கூட அந்த ஆசிரியர்களுக்கு அந்த வார்த்தைகள் கேட்டா கூட அவங்க இங்க உள்ள ஒவ்வொரு குழந்தைகளையும் தன்னுடைய குழந்தையா எடுத்து அடுத்த அன்னையாக விளங்குறவங்க தான் நம்முடைய ஆசிரியர்கள். இந்த நைன்டி சிக்ஸ் மூவி எதனால சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சுன்னு நினைக்கிறீங்க? ஏன் அவங்க ஒரு கல்லூரி வாழ்க்கையை வச்சு எடுத்திருக்கலாம்ல, ஆனா ஸ்கூல் வாழ்க்கையை வச்சு எடுத்தனால தானே அது சூப்பர் டூப்பர் ஹிட். ஏன்னா நிறைய பேருனுடைய வாழ்க்கையில ஏண்டா பள்ளிக்கூடத்துக்கு போறோம்னு இருக்கும். பள்ளிக்கூடம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியும், ஐயோ அங்கதாண்டா நான் நானாவே இருந்திருக்கேன், அங்கதாண்டா நான் உண்மையா இருந்திருக்கேன் அப்படின்னு தோணும். மறுபடியும் மறுபடியும் அந்த பள்ளிக்கூடத்துக்கு போகணும்னு தோணும். கொட்டு வச்ச வாத்தியார தொட்டு வணங்கணும்னு தோணும். எல்லா உண்மைகளும் கற்று தருவதும் ஒரு செல்ஃப் டிசிப்ளினை கத்து தரதும் நம்முடைய பள்ளிக்கூடங்கள் மட்டுமே மட்டுமே மட்டுமே.
சரி, இப்ப அடுத்து வந்து நம்ம தேர்வுக்கு போலாம்னு நினைக்கிறேன். பள்ளிக்கூடங்கள் நடக்கிற தேர்வு சரியா இருக்கா தவறா இருக்கா அப்படின்னு பேசலாம். Tamilan Sabari, நீங்க வந்து பேச ஆரம்பிக்கலாம்.
வணக்கம் வணக்கம் வணம் வணக்கம் வணக்கம் தங்கையே.
ஆஹ் கேக்குது தோழர், பேச.
தங்க, நீங்க தலைப்பை தப்பா புரிஞ்சுட்டீங்கன்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு கல்லூரியா பள்ளியா கிடையாது. பள்ளியில நாங்க சரி பண்றோம், இல்ல தவறு பண்றோம், இல்ல தவறு பண்ணா அதை திருத்திக்கிறோம், இப்படித்தான் சொல்லணும். ஆஹ் எனக்கு இந்த டிபேட்டே வந்து கல்லூரியா பள்ளியாங்கிற மாதிரி இருக்குது. ஆஹ் ரெண்டாவது, காலேஜ் போனா நீ கட்டடிக்கலாம், இருந்தா புடிச்சா இருந்துக்கலாம், பிடிக்கலன்னா போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி கண்டென்ட் சொன்னீங்க. அது ரொம்ப தப்பு. நான் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் கோபி கலையறிவியல் கல்லூரியில படிக்கிறேன். நம்ம காலேஜ்ல அப்படி இல்லை, நிறைய பேர் ஏமாந்து வர்றீங்க. நீங்க ஏதோ ஸ்கூலுக்கு இது படிப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் இப்படித்தான் படத்துல காட்டுற மாதிரி, சில்லுன்னு ஒரு காதல் படத்துல காட்டுற மாதிரி கல்லூரி லைஃப் இருக்குன்னு நினைச்சிட்டு வர்றீங்க. ஆனா அப்படியெல்லாம் கிடையாது. பள்ளி எப்படி இருக்கோ அதே மாதிரிதான் கல்லூரி இருக்கும். ஃபர்ஸ்ட் நாம அதை புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, நான் நேத்து ஜஸ்ட் சின்னதா சர்ச் பண்ணேன். நீங்க சொல்றதெல்லாம் பாத்துட்டீங்கன்னா ஜப்பான கிடி கிணிகிணி ஐயா வீட்டு வடகரி அந்த மாதிரி இருக்கு நீங்க சொல்றதெல்லாம். என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, இப்ப நாங்க நார்மலா இப்ப நேத்து ஒண்ணு ஒண்ணு இல்ல, சின்னதா நெட்ல சர்ச் பண்ணினேன். என்ன அப்படின்னா, பள்ளியை பத்தின பெருசான ஐடியா எனக்கு இல்ல. ஜஸ்ட் ஒரு சின்னதா ஒரு சர்ச் பண்ணலாம் அப்படின்னு நான் சர்ச் பண்ணேன். அப்ப வந்து பள்ளி மாணவர்கள் தான் நான் சர்ச் பண்ணேன் கூகுள்ல. கீழே வந்தது என்ன பாத்துட்டீங்க அப்படின்னா, குடிபோதையில் பள்ளி மாணவிகள், கஞ்சா கும்பலாக மாறிய பள்ளி மாணவர்கள், இதுதான் ஃபர்ஸ்ட் கண்டென்ட்டே வருது. அப்ப சரிதான் நடக்குது அப்படின்னு உங்களால அடிச்சு சொல்ல முடியுமா? ஜஸ்ட் லைன்ல நிக்காததுல இருந்து ஒரு சின்ன தப்பு தான். நம்ம க பள்ளியில வந்து சின்னதா ஒரு தப்பு தான், லைன்ல நிக்கல அப்படிங்கிறது. அதே தப்பு தான் நாளைக்கு பெருசா மாறுது. ஒண்ணு இல்ல, ஒரு சின்ன எடுத்துக்காட்டு. ஒரு ஒன்பது வயசு ஆஹ் ஊனமான ஒரு குழந்தை, அதுக்கு வயசு வந்து ஒன்பது தான். அது வந்து வீட்டுல தனியா இருக்கிறப்போ ஒரு நாலு பேர் கற்பழிக்க, அதாவது பாலியல் பலாத்காரம் செய்ய முற்படுறாங்க. அந்த இடத்துல அவங்க வீட்டுல வளர்த்துற ஒரு நாய் குட்டி அவங்கள கடிச்சு விரட்டுது. அந்த நாய்க்கு ஐந்தறிவு நாய்க்கு இருக்கிற ஒரு இது கூட மனுஷனுக்கு இல்ல. அதுல வயசுல நாற்பது வயசுல ரெண்டு பேரும், பதினாறு வயசுல ரெண்டு பேரும், அதாவது என்னன்னா பதினஞ்சு பதினாலு வயசுல ரெண்டு பேர் பள்ளி மாணவர்கள் தான் அந்த தப்பு செய்யறாங்க. இது எங்க இருந்து போகுது? நீங்க சொல்ற மாதிரி பள்ளியில் சரிதான் நடக்குது அப்படின்னா எதுவுமே தேவையில்லையே. நடுவர் அவர்களே, நான் சொல்றது சரிதானே?
சொல்லுங்க சொல்லுங்க. படத்துல பாக்குற மாதிரி உண்மையிலே காலேஜ் நீங்க சொல்றது சரிதான் தோழர், நீங்க சொல்றது சரிதான்.
இல்ல நான் சொல்றது சரிதானே?
தவறுகள் எங்க ஆரம்பிக்குதுன்னு பாத்தீங்கன்னா பள்ளிகளின் மூலம் ஆரம்பிக்குதுன்னு நம்ம சொல்ல முடியாது. பள்ளி பருவத்துல நீங்க எடுத்துக்கிற கல்வியின் மூலம் தான், நம்ம எடுக்கிற பாதை மூலம் தான் இருக்கு. அது ஆசிரியர்கள் வழி நடத்துற முறையிலையும் இருக்கு. ஒவ்வொரு இடத்துக்குமான பருவங்கள் மாறும், ஆசிரியர்கள் மாறுவாங்க, அந்த இடத்துக்கான சூழ்நிலைகள் மாறும். நம்ம எதையுமே வந்து நிரந்தரமா ஒண்ணுன்னு சொல்லிட முடியாது.
ம்
நம்ம தேர்வுக்குள்ள போகலாம். என்ன தேர்வு எப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்குள்ள போகலாம்.
ம்
ஆஹ் தமிழன் நீங்க சொல்லுங்க, ஆஹ் தேர்வுகள் எப்படி இருக்கு? மாணவர்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கா, இல்ல சந்தோஷத்தை கொடுக்குதா, என்னத்தை கொடுக்குது?
இல்ல, இது தேர்வுகள் அப்படின்னா தனி மனுஷனோட மாற்றம் தான் சமுதாய மாற்றம் இல்லையா? ஆஹ் என்னோட கல்வி முறை சரியில்லை, அரசாங்கம் சரியில்லை, ஆஹ் ஆளுநர்கள் சரியில்லை, கட்சி தலைவர்கள் சரியில்லை, டீச்சர் சரியில்லை, பேரண்ட்ஸ் சரியில்லை, நண்பர்கள் சரியில்லை, ரிலேஷன் சரியில்லை, அதெல்லாம் எக்ஸெட்ரா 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 அதெல்லாம் அடுத்தது. முதல் நாம நம்மளை சேஞ்ச் பண்ணிக்கணும். அதாவது ஒரு பள்ளி குழந்தைகளுக்கு இதை பண்ணுனாதான் சரி அப்படின்னு சொல்லி கொடுக்குற ஆள் இருக்காங்க. அது சரி அப்படின்னா நாம தானே பண்ணிக்கணும். ஒருத்தர் அதாவது என்ன டம்ப் பண்ணி ஒண்ணு நம்ம மேல புதைக்க முடியாது. எல்லாமே தனி மனித மாற்றம் தான். நான் ஒருத்தர் தனியா மாறிக்கிறேன். அதாவது நான் பள்ளியில நான் சரிதான் பண்ணுவேன், லைன்ல நான் போவேன், லைன்ல வருவேன், சரிங்களா? என் தவறு எதுவும் பண்ண மாட்டேன், டிசிப்ளினா இருப்பேன், பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ்க்கெல்லாம் மரியாதை கொடுப்பேன். இப்படி நானே திருந்திட்டேன் அப்படின்னா எல்லாமே சரியாயிருமே. இந்த இடத்துல மிஸ்டேக்கே வந்து சரியா தவறா கிடையாது. தவறா இருந்தா அதை சரி பண்ணிக்கணும். அப்படி யாரும் பண்ணிக்கிறது இல்லையே.
இல்ல சபரி சபரி என்னோட கொஸ்டினை நீங்க புரிஞ்சுக்குங்க. நம்ம அந்த சமூக பிரச்சனைக்கு போவேணாம். தேர்வுகள்
இல்ல சரியா கேட்கல, ஒரே நிமிஷம்.
ஹலோ சபரி கேக்குதா?
கேக்குது, சொல்லுங்க சொல்லுங்க
ஆஹ் என்னோட கொஸ்டினை நீங்க புரிஞ்சுக்கோங்க. அந்த வெளி பிரச்சனைக்கு நம்ம அப்புறம் போகலாம்.
சொல்லுங்க. ம்
தேர்வுகள் தேர்வு நடக்கிற அறையில மாணவரோட மனநிலை எந்த மாதிரி இருக்கு அப்படின்னு நான் கேட்கிறேன்.
இல்ல எழுதுற தேர்வை பொறுத்துதான் இருக்கும். எனக்கு பிடிச்ச பாடமா இருந்தா, எனக்கு தெரிஞ்ச பாடமா இருந்தா நான் ரொம்ப சந்தோஷமா எழுதுவேன். எனக்கு பிடிக்காத தெரியாத பாடமா இருந்தா ரொம்ப கஷ்டப்படுவேன், மனநிலை கொஞ்சம் இதா இருக்கும். ஆனா இத இப்ப இருக்கிற காலகட்டத்துல கல்வி முறை சரியா நாம அனலைஸ் பண்ணிக்கிறோமாங்கிறது தெரியல.
அவங்களோட மனசு ரொம்ப தெரியல. சொல்லுங்க.
இல்ல இல்ல இது முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னா, டூ கே கிட்ஸ் தங்களுக்கு பிடிச்ச டீச்சர் ஸ்டாஃப்ல ரொம்ப பிடிச்சவங்க இருப்பாங்க பாத்தீங்களா, அந்த பிடிச்ச டீச்சர் வந்துச்சுன்னா அதை ரொம்ப சந்தோஷமா எடுத்துக்குவாங்க. அந்த சப்ஜெக்ட் வந்துச்சுன்னா.
பிட்டடி பிட்டடிக்க விட்டுருவாங்கிற தைரியத்துல.
ஆனா நான் சொல்லலாமா?
ஆஹ் சொல்லுங்க.
ஏன்னா அவங்க நீங்க சொன்னதையே அவங்க புரிஞ்சுக்கல. சொல்ல போனா அவங்க என்ன நான் தலைப்பை தப்பா புரிஞ்சுட்டு வந்துட்டேன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு பள்ளிக்கூடம்னா என்னன்னே தெரியல. அதனாலதான் பள்ளிக்கூட வாழ்க்கைய தவறுன்னு சொல்ல வந்தாங்க. அதுக்குதான் நான் பள்ளிக்கூடத்தை பத்தி என்னன்னு சொன்னேன். நீங்க தேர்வு முறைகளை பற்றி தானே பேசுறீங்க. தேர்வு முறை அப்படிங்கிறது நீட் எக்ஸாம். நீட் எக்ஸாமுக்கு எல்லாருமே ரோதல் தெரிவிக்கிறாங்க. இந்த நீட் எக்ஸாம் எதுக்காக? ஒரு சிபிஎஸ்சி பிள்ளையால எழுத முடிகிற ஒரு டாக்டர் எக்ஸாம் படிக்கிற குழந்தைங்களால எடுக்க எழுத முடியல, நம்மளுடைய சிலபஸ்னாலதான். அதனாலதான் இன்னைக்கு எத்தனையோ போலியான டாக்டர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. ஆனா காசு கொடுத்து படிச்சு வந்துடுறாங்க. ஆனா இந்த நீட் அப்படிங்கிற ஒரு எக்ஸாம் வச்சோம்னா குழந்தைங்க யாருகிட்ட என்ன டேலண்ட் இருக்கோ அது வெளிப்படுது. அதனால உண்மையான டாக்டர்ஸ்க்கும் திறமையான டாக்டருங்களும் வெளிவராங்க. அதனால இந்த சிலபஸ நம்ம வந்து தவறுனே சொல்லக்கூடாது. இன்னொரு பக்கம் எங்களுக்கு பிசிக்ஸ் பிடிக்காதான், டீச்சர் பிசிக்ஸ நடத்தி நடத்தி பித்துக்குழி அவங்க ஆயிடுவாங்க. ஆனா நாங்க ஆகவே மாட்டோம். லஞ்ச் பீரியட் வந்தா கூட நாங்க டிஃபன் கட்டிக்கிட்டு போனோம். எங்க நாங்க எல்லாம் எல்லாரும்.